வணக்கம் நண்பர்களே, இது minimalism tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தாட் minimalism. தாட் minimalism அப்படின்னா என்னென்னா மனசில் இருக்கிற எண்ணங்களை எளிமைப்படுத்துறது. தாட் minimalism அல்லது மென்டல் minimalism அப்படின்னா என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி மல்டி டாஸ்கிங் பண்ணுறது சரி வராதோ அதே மாதிரி ஒரு நேரத்தில் பல எண்ணங்கள் மனசில் வரக்கூடாது. நம்மளோட பாஸ்டெல்லாம் விட்டுட்டு ப்ரெசண்டில் வாழ பழகிக்கணும். தாட் minimalism என்பது மனசு சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்கிறதுக்கு உதவுதுங்க. டஸ்ட்பின் எப்படி நிறைஞ்சதுன்னா கெட்ட நாத்தம் அடிக்குதோ அது மாதிரி தேவையில்லாத பல எண்ணங்களால் மனசு நிறைஞ்சு போய் கிடந்ததுன்னா மனசு பலகீனமாகவும் மனசு ரொம்ப பலகீனமாயிருங்க. அந்த எண்ணங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு விட்டு தூக்கி எறிய பழகிக்கணும். திங்ஸுக்கு மட்டும் டீக்ளட்டர் இல்லைங்க, தேவையில்லாத தாட்ஸ், மெமரிஸ் எல்லாத்தையும் கூட டீக்ளட்டர் பண்ணுறதுனால லைஃப் அமைதியாகவும் அழகாகவும் மாறுங்க. பல வருஷங்களுக்கு முன்னால் நம்ம வாழ்க்கையில் நடந்த கசப்பான நினைவுகளை எல்லாம் மறக்க முயற்சிக்கணுமே தவிர ஒருபோதும் அதையெல்லாம் தொடரக்கூடாது. எந்த நினைவுகள், எண்ணங்கள், மெமரிஸ் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதையெல்லாம் திரும்ப திரும்ப நினச்சி பார்க்கலாங்க. இதனால் நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி கூடுங்க. நமக்கு கசப்புணர்வு தரக்கூடிய எண்ணங்களை நம்ம எப்போவுமே மறக்க தான் முயற்சி பண்ணணும். கம்மியாக யோசித்தா நிறையா ஜெயிக்கலாங்க. கம்மியாக யோசிக்கிறது அப்படின்னா இதில் மினிமல் தாட்ஸ் அப்படிங்கிறது தாங்க மீனிங். மினிமல் தாட்ஸ் அப்படின்னா என்னென்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன வேலை செய்யணுமோ அதில் மட்டுமே நம்மளோட முழு கவனமும் இருக்கணுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளோட கவனமும் சிதறாது, நம்மளோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல் நல்ல உயர்வான எண்ணங்களை மட்டும் மனசில் நிலைநிறுத்தி வச்சுக்கணுங்க. இதனால் நம்ம வாழ்க்கை எப்போவுமே உயர்வானதாக இருக்குங்க. மனசும் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. எப்படி தேவையில்லாத பொருட்கள் வீட்டில் நிறைஞ்சிருந்தால் நம்மளுக்கு டென்ஷனாகவும் டிப்ரெஷனாகவும் இருக்குதோ அது மாதிரி தேவையில்லாத எண்ணங்களும் நெகட்டிவான தாட்ஸும் இருந்ததுன்னா நம்மளோட மனசும் உடம்பும் கெட்டு தாங்க போகும். இதெல்லாம் இல்லாமல் தவிர்க்கணும்னா எண்ணங்களில் மினிமலிசத்தை கொண்டு வரணுங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நிறைய குழப்பங்கள் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதை நம்ம செஞ்சால் அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த இதை செய்கிறதுனால இதோட விளைவு என்ன, இப்படி யோசித்து யோசித்து நம்ம பல நேரங்களில் எதையுமே செய்ய முடியாமல் போயிருங்க. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு செயலை செய்யணும்னு நினச்சோம்னா அந்த செயல் நமக்கு நன்மையை தருமா, மற்றவங்களுக்கு பாதிப்பு தராதா, இதை மட்டுமே யோசிக்கணுங்க. இப்படி இந்த ஒரு யோசனையை மட்டும் வச்சு ஒரு முடிவை எடுக்கணும். ஒரு முடிவை எடுத்துட்டோம்னா அதில் தொடர்ந்து தெளிவாக செயல்படணுங்க.
முடிவு எடுத்த பின்னாடி யோசிக்கக்கூடாது. நம்மளோட தாட்ஸ் எல்லாம் டீக்ளட்டர் பண்ணுறது மூலமாக நம்மளோட மனசோட பாரமே குறையுங்க. இதனால் நம்ம செயல்பாடும் ஈஸியானதாக இருக்குங்க. தேவையில்லாத பொருட்களை எப்படி யோசிக்காமல் தூக்கி போடுறோமோ அதே மாதிரி தேவையில்லாத எண்ணங்களையும் தூக்கி போட்டுறணுங்க. நம்ம ஒரு நேரத்தில் ஒரு எண்ணம் ஒரு சிந்தனைன்னு இருந்தோம்னாலே ஒரு ஞானி மாதிரி ஆயிரலாங்க. நம்மளை பல பேர் வந்து ஒன்று ஃபா பாஸ்ட்லேயோ இல்லை ஃப்யூச்சர்லேயோ தாங்க இருக்கிறோம். ப்ரெசண்டில் வாழறது ரொம்பவே குறைச்சல்னு சொல்லலாம். பாஸ்ட் அப்படிங்கிறது முடிஞ்சு போனதுங்க. ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் ப்ரெசண்ட் மட்டும் நம்ம நினச்சோம்னா அழகானதாக மாற்றிக்கலாம். தேவையில்லாத பாஸ்ட்டையோ தெரியாத ஃப்யூச்சரை பற்றியோ நினைக்கிறத விட்டுட்டு நம்ம எல்லாரும் ப்ரெசண்டில் வாழலாங்க. பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோ ஆரம்பத்தில் இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துருக்குறீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டீக்ளேட்டர் பண்ணி மினிமலிசத்துக்கு மாற மாற இந்த இடம் எவ்வளோ அழகாக மாறி இருக்குது பாருங்கள். நம்ம எண்ணங்களோ மனசோ ஒரு நாளில் மாறாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சியும் முயற்சியும் செஞ்சோம்னா நம்மளோட எண்ணங்களும் அழகானதாக மாறுங்க. நம்மளோட தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ், நம்ம மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய பழைய எண்ணங்கள், இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அழகான ப்ரெசண்டில் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாங்க. நம்மளோட மகிழ்ச்சிக்கு இந்த மினிமலிசமும் ஒரு நல்ல உபயோகமாக இருக்குங்க. மினிமலிசம் பலரோட வாழ்க்கையை அழகாகவும் நேர்த்தியாகவும் மாற்றி இருக்குதுங்க. அதுபோல தான் தாட் மினிமலிசமும் நம்மளோட வாழ்க்கையை அழகாகவும் நேர்த்தியாகவும் மாற்றுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.